வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை எதை பற்றினா நாயன்மார் கதை, இடங்கழியார் நாயனார் பற்றின கதை. அதாவது கொடுங்கோளூருங்கிற ஒரு ராஜ்யத்தில் வந்து இடங்கழியாருங்கிற ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சு வந்தார். அந்த மன்னர் என்ன பண்ணுவார்னா, சிவனடியார்களுக்கு முடிஞ்ச அளவு உதவி செய்வார், ஏழை எளிய மக்களுக்கு உதவிவார். மிகுந்த சிவன் பக்தன், எப்போவும் கஷ்டப்படுறவங்களுக்கு துன்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு வாழ்ந்தார். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவர் நாட்டை சேர்ந்த ஒரு சிவனடியார் ஒருத்தர், அவர் வந்து அவர்கிட்ட உள்ள பொருள் பொண்ணை வச்சு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானமாக செஞ்சு சிவனடியார்களுக்கெல்லாம் படைப்பார், படையலாக சாப்பாடாக போடுவார். அப்படி சிவனடியார்களுக்கெல்லாம் உணவு போடுறப்ப ஒரு நாள் வந்து பொருள் அந்த செல்வம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து ஒரு காலத்தில் ஒரு சாப்பாட்டுக்கு கொஞ்சம் பஞ்சம் ஏற்பட்டுருச்சு, அரிசிக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த சிவன் அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து திடீர்னு சிவன் அடியார் வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட பொருள் வளம் குறைஞ்சோன்னா ஒரு நாள் மன்னர், அந்த இடங்கழியார் மன்னரோட அந்த தானிய கிடங்கு இருக்குல்ல, அந்த தானிய கிடங்குல போய் இவர் என்ன பண்ணுறாரு, யாருக்கும் தெரியாமல் இந்த மாதிரி அன்னம் அதான் அந்த அரிசி நெற்மணிகள்லாம் திருடிட்டு வர்றாரு. திருடிட்டு வந்து அது மூலமாக சமைச்சு சிவன் தொண்டு செஞ்சுக்கிட்டு வர்றாரு. சிவனடியார்களுக்கு சாப்பாடு செய்கிறது, படையல் போடுறது, அன்னதானம் பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு மாபெரும் புண்ணியத்தை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. இப்படி இருக்கிறப்ப இடங்கழியாரோட காவலர்கள் ஒரு நாள் கையும் களவுமா அந்த சிவனடியாரை பிடிச்சிட்டாங்க. என்ன நீ எங்கள் கிடங்குலேருந்து எங்களுக்கு தெரியாமல் இவ்வளோ நாள் திருடிக்கிட்டு இருக்கியா, இரு மன்னர்கிட்ட அவனை கூட்டிகிட்டு போகிறேன்னு அவரை கூட்டிகிட்டு மன்னர் முன்னாடி போய் நிற்கிறப்ப இவர் தோற்றத்தை பார்த்து அவரே மெய் சிலிர்த்து போயிட்டார். பட்டையும் பக்தியுமா உத்திராட்ச கொட்டையும் அணிந்த ஒரு சிவனடியாராக காட்சி அளித்தார். இதை பார்த்து அவரும் மெய் சிலிர்த்து, நீங்களா அதை செஞ்சது, ஏன் இந்த மாதிரி திருடுனீங்க, எடுத்தீங்க அரிசியை, இந்த மாதிரி கேட்குறப்ப
அப்படி இருந்தப்போ அந்த சிவனடியார் சொல்கிறார், இந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னா மன்னர்கிட்ட, மன்னா இந்த மாதிரி நான் சிவனடியார்களுக்கு அன்னதானம் செஞ்சு தொண்டு செஞ்சுக்கிட்டு வரேன். இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு அரிசி இல்லை, நெற்மணிகள்லாம் இல்லை, என்கிட்ட பொருள் வளமும் கம்மியாயிடுச்சு. நான் அப்புறம் என்ன மன்னா செய்கிறது? அதனால் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் தானிய கிடங்குலேருந்து நெல்லெல்லாம் திருடிட்டு வந்து நான் அந்த மாதிரி சிவன் பக்தர்களுக்கு நான் உணவளித்து அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் மன்னா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மன்னர் மெய் சிலிர்த்து, நம்ம கஷ்டப்படுற மக்கள் இந்த மாதிரி சிவனடியார்களுக்கு அன்னதானம் பண்ண முடியலையே, இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொன்னோன்னா மன்னர் வந்து நம்ம மக்களுக்கு நம்மளால் உணவளிக்க முடியலையேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அந்த சிவனடியார் கேட்ட மாதிரி அவருக்கு தண்டனை கொடுக்காம அவர் கேட்ட மாதிரி நெல்மணிகள் இன்னும் நிறையா நெல்மணிகள் அப்புறம் பொன் பொருள் எல்லாத்தையும் கொடுத்து இந்த மாதிரி சிவத்தொண்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு மேலும் பொருட்களை கொடுத்தாரு. அவருக்கு எந்த தண்டனையும் வழங்காமல்.
கொடுத்து வழி அனுப்பி வச்சார். இது வந்து பறை சாற்றப்பட்டுச்சு அந்த ஊர் முழுக்க. இந்த மாதிரி சிவனடியார்கள் வந்து இந்த மாதிரி இந்த நெல் மணிகள் பொன் பொருள் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம் இலவசம் அப்படின்னு பறை சாற்றப்பட்டுச்சு அந்த ஊர் ஃபுல்லாக. இந்த மாதிரி சிறப்பாக தொண்டு செஞ்சு வந்தவர் தான் இந்த நாயன்மார். பேர் தான் இடங்கழி நாயனார், இடங்கழியார்னு சொல்லுவாங்க இவரை. இவர் வந்து கொடுங்கோளூருங்கிற ஒரு ஊரில் பிறந்திருக்கார். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் ஆன்மீக கதைகள் வேண்டும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.